வணக்கம் அன்பு நேயர்களே, கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் நம்புறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் நெருங்கிட்டோம். நல்லவைகள் நல்லவர்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி இந்த நல்ல தகவல்களும் கணிப்புகளும் நல்ல எதிர்காலத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, யாருக்கெல்லாம் அந்த தங்க நகைகள் அதிகம் சேருவதற்கான யோகம் இருக்குது, எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் அவர்களுக்கு தங்கம் அதிகமாக சேரும் அப்படின்ற ஒரு அற்புதமான கணிப்புகள் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். சரிங்களா? ஐயா, தங்கம், இந்த தங்கம் என்ற வார்த்தை கேட்கும் பொழுது எல்லாருடைய முகத்திலும் ஒரு பிரகாசமான ஒளிப்படும். ஏன்னா இன்று மட்டுமல்ல, அன்றிலிருந்து இன்று வரை எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருப்பது தங்கம் தான். எவ்வளவு விலை ஏறினாலும் தங்க நகை கடைகிட்ட போய் பாருங்கள், கூட்டம் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மதிப்பு என்றுமே குறையாதது இந்த தங்கம் மட்டும்தான். ஆகவே இந்த தங்கம் வெறும் தங்கமாக மட்டும் இல்லை, இதில் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. என்னென்னா, பெண்கள் அதிகமாக விரும்பக்கூடியதாகவும் இந்த ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, இதில் கௌரவமும் நிறைய அடங்கியிருக்கு. ஏன்னா ப்ராக்டிக்கலாக உண்மையை சொல்லணும்னா, இந்த தங்க நகை ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லை ஊர் திருவிழாவுக்கு போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போகிறோம், எங்கேயாவது நம்ம ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு எது எடுத்தாலும் சரி, அந்த இடத்துல குறிப்பாக பெண்கள் எந்த அளவுக்கு தங்க நகை போட்டுட்டு போகிறாங்களோ அது ஒரு பெரிய கௌரவமாகவும் பார்க்குறாங்க. அதனால தான் தங்கத்திற்கு மதிப்பு இன்று வரை குறைவதில்லை. ஏன்னா பெண்கள் தான் இந்த உலகத்தில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னே சொல்லலாம். அவங்க நினச்சா ஒரு குடும்பத்தை மிகப்பெரிய அளவுக்கு உருவாக்கவும் முடியும், அந்த குடும்பத்தை இருக்கிற இடம் எல்லாமையும் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பெண்களிடம் சக்தி இருக்குது. அப்போது அந்த பெண்ணுக்கு எந்த பொருள் பிடிக்குமோ அந்த பொருள் தான் என்றுமே மதிப்பு குறையாத பொருளாக இந்த உலகத்தில் இருக்கும். அப்படி பெண்ணுக்கு பெண்களுக்கு பிடித்த பொருளில் இந்த தங்கம் முதன்மை இடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு, அதாவது பொருட்களிலேயே அவங்களுக்கு அதிகமாக பிடிச்சது இந்த தங்க நகைகளாக தான் இருக்கும். ஆகவே இந்த தங்கம் சேரும் யோகமும் தங்கம் தங்காமல் போவதற்கான யோகமும் அவயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜாதக ரீதியாக யாருக்கு இருக்குன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அவை இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, முழுசாக பாருங்கள். மற்ற உலோக உலோகங்களை விட மற்ற உலோகங்களை விட மஞ்சள் உலோகமான தங்கம் என்றால் அதற்கு தனி மதிப்பு இருக்குங்க. நவ கிரகங்களின் முழு முதல் சுபகிரகமாக விளங்குபவர் குரு பகவான். இவருக்கு பிடித்த உலோகம்தான் தங்கம். ஒருவர் ஜாதகத்தில் குரு பலமிக்க இடத்துல இருந்தால் அவருக்கு எக்கச்சக்கமான பொன்னும் பொருளும் சேரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஜாதகத்தில் குருவானவர் லக்கணத்துக்கோ அல்லது சந்திர ராசிக்கோ ஒன்று, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் இருந்தாலும் அவருக்கு தங்க சேர்க்கை உண்டாகும். அதிக தங்க நகைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இதே குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் ஒன்றில், அதாவது இது இப்போ நம்ம சொன்ன இது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்து குரு பலம் பெற்ற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, சரிங்களா, இந்த நட்சத்திரங்களில் பிறந்து குரு பகவானுடைய பலம் பெற்ற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த நபர்கள் அதிகம் வந்து சங் தங்கம் அவர்களுக்கு சேரும் அவங்க வாழ்க்கையில். சரிங்களா? ஒருவர் ஜாதகத்தில் பாருங்கள், ஜாதக அமைப்புகளை பொறுத்தும் நம்ம இதை அழகாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் நாலு ஏழு பத்து நாலு ஏழு பத்து, சரிங்களா, ஆகிய இடங்களுக்கு குரு அதிபதியாகி கேந்திராதிபதி தோஷம் பெற்று இருந்தால் ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண ஸ்தானங்களில் வலுத்திருக்கும் போது கேந்திராதிபத்திய தோஷம் விலகி பொன் பொருள் சேர்க்கை அதிகம் உண்டாகும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் குருவுக்கு நட்பு கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய்ங்க. பாருங்க, சூரியன், சந்திரன், செவ்வாய் இவர்களுடைய சேர்க்கை இருந்தாலும் தங்கம் அதிகரிக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வியாழக்கிழமை நல்லா புரிஞ்சுக்கோங்க, வியாழக்கிழமை உத்தராயண காலம் அல்லது வளர்ப்பிறையில் பகல் வேளையில் பிறந்தவர்களுக்கு குருபலம் இருக்குமேயானால் அவர்களுக்கும் தங்க நகை சேர்க்கை அதிகமாக இருக்கும். அவங்க லைஃப்பில் எப்போவுமே தங்கம்ன்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே வேண்டானாலும் ஏதோ ஒரு வகையில் தங்கம் சேர்க்கை உருவாகிக்கிட்டே இருக்கும், அவங்கள வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்க, இப்போ இந்த அமைப்பெல்லாம் வந்து தங்கம் அதிகமாக சேர்றவங்க, தங்கம் யாருக்கெல்லாம் தங்காமல் போகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அது எப்படின்னு பார்த்தோம்னா, புதனும் சுக்கிரன், புதன் சுக்கிரனும் குருவுக்கு எதிரிய எதிரிகள். நல்லா பாருங்க, புதனின் ராசிகளான மிதுனம், மிதுனமும் கன்னியும், சரிங்களா? சுக்கிரனின் ராசிகளான ரிஷிபம், துலாம் ஆகியவை ஒருவருக்கு ராசி லக்கணமாக அமைஞ்சு பலம் இல்லாமல் இருந்தாலும் அவர்களுக்கு தங்கம் சேராமல் போகும், தங்கம் தங்காமல் போகும். வாங்கினாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையால் போய் அடகு வச்சிருவாங்க, இல்லைன்னா விற்றுருவாங்க இப்படின்ற. ஏன்னா நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தங்கம் வாங்குறதே வந்து அவசர தேவைக்காக வைக்கிறதுக்காகவும் விற்கிறதுக்காகவும் தாங்க அப்படிம்பாங்க. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு கொண்டவர்களுக்கு வாங்குவாங்க, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை கொண்டு போய் அடகு வச்சுருவாங்க, இல்லைன்னா விற்றுருவாங்க. அது அவர்களுக்கு பயன்படாமையே போயிடும் சில நேரங்களில். இப்போ தங்கம் சேர்த்தே வச்சுருந்தாலும் அது முழுமையாக அவங்களால பயன்படுத்த முடியாமல் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் மேஷம், மகரம் பாருங்க, மேஷம் மகரம் இந்த லக்கண ராசிகளில், லக்கணம் அல்லது ராசிகளில் பிறந்தவர்களுக்கு குரு விரையாதிபதி, சரிங்களா? விரையாதிபதி ஜாதகருக்கு குருபலம் இல்லாமல் இருக்குமே ஆனால் அவர்களுக்கும் தங்கம் தங்காது, சரிங்களா? அதே போல் அந்த தங்க நகைகள் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, சரிங்களா? இதே வீட்டில் வந்து தங்க நகை அதிகரிக்க சில வழிபாடுகள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு, அதாவது குருவுக்கு உகந்த மலர்களால் அர்ச்சனை செய்து அவர் மனம் குளிர செய்தால் அவர்களுக்கு பொன்னும் பொருளும் அள்ளித் தருவார் குரு பகவான். அதே போல திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட குருவின் அருளும் கிடைக்கும். குரு பகவானுக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபடலாம். குரு பகவானுக்கு உகந்த ஸ்தலங்களுக்கு சென்றும் வழிபடலாம், சரிங்களா? அப்போது இப்போ நம்ம இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுட்டோம். இப்போ நான் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன், கேளுங்க. ஐயா, ஜாதக ரிலேட்டடாக உங்களுடைய ஜாதக கட்டங்களை இப்படி சில மைனஸே இருந்தாலும் ஒரு மனிதனாக, ஒரு ஹியூமனாக முடிஞ்சளவுக்கு விதியை தாண்டி போராடி மதியால் நம்ம சில நல்லதை லைஃப்குள்ளே கொண்டு வந்து தான் ஆகணும், சரிங்களா? இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, நமக்கு இது தங்கம் சேராதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு வழிவிட போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போது அங்கே இருக்கிறது உண்மையாகவே இருந்தாலும் அதற்கு எதிராக நம்ம போராடி முடிஞ்சளவுக்கு நல்லதை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வந்து தான் ஆகணும். அதுதான் புத்திசாலித்தனம், சரிங்களா? ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு, நாம் வாழ்வதற்காக கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இதை எதற்காகவும் யாருக்காகவும் நம்ம தவற விடக்கூடாது. ஆகவே எல்லா நாளும் உங்களுக்கான நாள் தான். நீங்கள் நினச்சா எல்லா விஷயங்களையும் உங்கள் லைஃப்குள்ளே நல்லதை கொண்டு வரலாம், சரிங்களா? உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் நான் முன்னேறி போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கலாம் நண்பர்களே. நல்லவைகள் நல்லவர்களுக்குத்தான் வந்து சேரும். நல்ல எதிர்காலம் கொண்ட உங்களுக்கு தான் இந்த நல்ல தகவல்களும் வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.